இந்நாள் நன்னாள் ஆகட்டும். எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடலோட அலைகள் எப்படி அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்குதோ அப்படிதான் உங்களோட மனதிலையும் புது புது எண்ணங்களானது தோன்றிக்கொண்டே இருக்குங்க. இவங்களை பார்த்தீங்களா, மற்றவங்க எப்போதுமே உங்ககிட்ட ஏதாவது புது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கக்கூடிய அன்பர்கள் தாங்க இவங்க. பார்த்தீங்களா, வாழ்க்கையில் தோல்வி அடைந்து ஆதாள பாதாளத்துக்கு சென்றால் கூட மறுபடியும் வீறு கொண்டு எழுந்து நிற்கக்கூடிய அன்பர்கள் தாங்க இவங்க. உங்களோட ராசிக்கு அதிபதி இரக்க சுபாவத்தை அதிகம் கொடுக்கும் சனி பகவான் அப்படிங்கிறதுனால இவங்களை பார்த்தீங்களா மனித நேயத்தோடு செயல்பட விரும்புவங்கன்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட அருமை வாய்ந்த குணம் கொண்ட மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, இவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது, இவங்க எந்தெந்த விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும், இந்த டைம்ல அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிறது எல்லா தகவல்களையுமே விளக்கமாக சொல்லியிருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகரம் ராசி உத்ராடம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், திருவோணம் நட்சத்திரம் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்கள் எல்லாமே மகர ராசிக்குரிய நட்சத்திரங்களுங்க. மகர ராசி அன்பர்களுக்கு கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் புதன், ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரகநிலையானது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதனால உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிறத வாங்க விரிவாக பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு விஷயத்திலுமே அதிக முயற்சிகள் செய்ய வேண்டியதாக இருக்கும். நிதானமாக எந்த முடிவுமே நீங்கள் எடுங்க, அதுதான் சிறந்தது. எடுத்தம் கவுத்தன்னு எதையுமே செய்யாதீங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்கள் நிதானமாக செயல்பட வேண்டிய வாரமாக இருக்குது. பணவரத்தை பொறுத்த வரைக்குமே மன மகிழ்ச்சியை தருங்க. அதே மாதிரி நீண்ட காலமாகவே இருந்து வந்த பிரச்சனைகளானது குறையக்கூடிய நேரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மறைமுக எதிர்ப்புகளானது நீங்க போகுதுங்க. எந்த ஒரு காரியமுமே உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். விருப்பமானவர்களுடன் சந்திப்பானது ஏற்படுங்க. வாக்கு வன்மை நன்மையை உங்களுக்கு பல மடங்கு கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே மன நிம்மதி உண்டாக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையில நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சலானது அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த உதவி பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்குங்க. சக ஊழியர்களுடன் ஒத்துழைப்பால பணிகளை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. பெண்களோட முயற்சிகளுக்கு இருந்து வந்த முட்டுக்கட்டைகள் அனைத்துமே அகலக்கூடிய காலமாக இருக்குங்க. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே எடுத்த காரியத்தை சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவீங்க. அரசியல் துறையினருக்கு பண முடக்கமானது நீங்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்குங்க.
அதே மாதிரி மாணவ மணிகளுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமைய ஒரு மனதோடு நீங்கள் படிப்பது உங்களுக்கு சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். மகரம் ராசி உத்ராடம் ரெண்டு மூணு பாத நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே கூடுதலாக செய்யும் முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு நீங்கள் விரும்பியபடி காரியத்தை செஞ்சு முடிப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்குங்க. வேலை தவறி உணவு உண்ணும்படியும் நேரலாம். தொழிலில் திடீர் போட்டி இருக்குங்க. வீண் வார்த்தைகளை பேசுவதை தவிர்ப்பது நல்லது. மன நிறைவடைவதற்காக கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அடுத்ததாக திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே அதிகம் பணியாற்றுவதால் உடல் சோர்வடைய நேரக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வீண் பேச்சுகளை தவிர்ப்பது உங்களுக்கு ந சிறப்பான பலன்கள் உங்களுக்கு காத்திருக்குன்னே சொல்லலாங்க. நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலைகளில் ஏதாவது ஒரு வேண்டாத பிரச்சனையானது தலை தூக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. எதுலேயுமே கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையுடன் ஈடுபடுவது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் பல காத்திருக்குன்னே சொல்லலாம். அடுத்ததாக மகரம் ராசி அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே கடினமான பணிகளையும் எளிதையா எளிமையாக செஞ்சு முடிக்கும் சூழ்நிலையானது உண்டாகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சுக்கிரனின் சஞ்சாரத்தால் பணவரத்தை தருன்னு சொல்லப்படுதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வீண் செலவுகள் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. சூரியனின் சஞ்சாரத்தால் எதிர்ப்புகள் நீங்கி காரிய அனுகூலம் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீண்ட தூர பயணங்கள் மூலம் லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலமாக அமைஞ்சிருக்கு. பெருமாளை நீங்கள் வணங்கி வர்றது உங்களுடைய காரிய தடைகள் அனைத்துமே நீங்கள் உங்களோட வாழ்வில் பல வெற்றிகள் காத்திருக்குன்னே சொல்லலாம். மகர ராசி அன்பர்களுக்கு என்னென்ன பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாங்க. மகர ராசி நேயர்களுக்கு இரண்டு விஷயங்களை சாதகமாக சொல்லலாங்க. மற்ற கிரகங்கள் எல்லாமே சாதகம் இல்லாத சூழ்நிலையில் புதனும் சூரியனும் ஆறாம் இடத்துல கூடி இருக்கிறாங்க. அதிலுமே பாக்கியாதிபதி புதன் ஆட்சி மிக முக்கியமான முடிவு ஒன்றின தீர்மானமாக எடுப்பீங்க. வெகு காலம் உங்களோட மனதை குழம்பிக் கொண்டிருந்த பிரச்சனைக்கு ஒரு விடையானது கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அட இப்படி செஞ்சிருக்கலாமோ என்று தோன்றும். அதை செஞ்சு முடிப்பீங்க. அதனால் பல வெற்றிகளும் நீங்கள் காண்பீங்க. குடும்ப பிரச்சனைகள், குழப்பங்கள், உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நடுவில் ஒரு தீர்வானது கிடைக்கக்கூடிய வாரமாக உங்களுக்கு இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. சொந்த பந்தங்களிடம் உரசல் வேண்டாங்க. இரண்டில் ராகு சனி, எட்டில் செவ்வாய் கேது. சில நேரங்களில் உங்களை அறியாமலேயே முரட்டுத்தனமாக நடந்து கொள்வீங்க.
பிறகு ஏன் இப்படி பேசணும், சற்று பொறுமையோடு இருந்திருக்கலாமே அப்படின்னு கூட நினைக்க தோன்றக்கூடிய ஒரு காலமாக இந்த காலமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி எந்த ஒரு பேசி நீங்கள் பேசும்போதும் கொஞ்சம் நீங்கள் யோசித்து பேச வேண்டிய ஒரு காலமாக இந்த காலமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொறுமையோடு இருந்தவங்க இருக்கலாமோ அப்படின்னு பல சிந்திக்கிற அளவுக்கு இருக்கும். அதனால் சிரித்து கொண்டே கலந்து செல்ல பழகுங்க. சிந்தித்து விடை காணுங்க, அது ரொம்பவும் சிறந்ததுங்க. பதிலுக்கு பதில் நீங்கள் பேச வேணாங்க. பிரச்சனையை பெரிதாக்காமல் இருக்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு காலமாக இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அமையும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் சூரிய நாராயணை வணங்குங்க, குலதெய்வத்தையும் நினைத்து கொள்ளுங்க. புதன்கிழமையானது பெருமாள் கோவிலுக்கு செல்றது உங்களுக்கு சில பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக காத்திருக்குன்னே சொல்லலாம். சனி பகவானுக்குரிய ராசியாகவும் செவ்வாய் பகவான் உச்சமடையும் ராசியாகவும் இருக்கும் மகர ராசியில பிறந்தவங்க எடுத்துக்கொண்ட செயலில் வெற்றி கிடைக்கும் வரைக்குமே தொடர்ந்து செயலாட்டக்கூடிய நண்பர்கள்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நியாய உணர்வு கொண்டவர்களாக இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த மகர ராசியினர் தங்களோட வாழ்வில் மிகுந்த வளங்களையும் வசதிகளையும் பெறுவதற்கு சிற பரிகாரங்களை செஞ்சாலே உங்களோட வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையுங்க. மகர ராசியினரை பொறுத்த வரைக்குமே சனிக்கிழமைகள் தோறுமே பெருமாள் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டுங்க. ஆண்டிற்கு ஒரு முறையாவது சனீஸ்வர அம்சம் கொண்ட திருப்பதி திருமலை ஸ்ரீ வெங்கடாஜலபதி பெருமாளை வணங்க வேண்டுங்க. சனிக்கிழமைகளில் நவ கிரகங்களில் சவ சனி பகவானுக்கு நெய் அல்லது விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். முருகப்பெருமானின் உச்சராசியாக இருக்கிறதுனால செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை வணங்கி வரதுனாலும் இல்லற வாழ்க்கை, பூர்வீக சொத்து, நிலம் போன்ற விஷயங்களில் பல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மகர ராசியில் பொறுத்த வரைக்குமே கருப்பு நிற ஆடைகளை மகர ராசியினர் எப்போதுமே அணியவே கூடாதுங்க. சொந்த வீடு அல்லது வாடகை வீடு கிழக்கு திசை பார்த்தவாறு அமைத்து கொள்வது உங்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை தருங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழைகளுக்கு அன்னதானமும் கோவில்களுக்கு வெல்லம், தேன், அரிசி போன்றவை எல்லாமே நீங்கள் தானமாக தருவதாலும் உங்களோட விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தொடர்ந்து இந்த விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. உங்களோட வாழ்வில் மேலும் பல அற்புதங்கள் நிகழ வாழ்த்துக்கள்ங்க. அதே மாதிரி இந்த மகர ராசியினர் பொறுத்த வரைக்குமே கருப்பு நிற ஆடைகளை நீங்கள் அணியவே கூடாதுங்க. அது உங்களுக்கு சரி வராது அப்படின்னு சொல்லப்படுகிறது. நீங்கள் தொடர்ந்து நீங்கள் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் காக்கைகளுக்கு சாதம் வைக்கிறதுனால உங்களுடைய தோஷங்கள் அனைத்துமே நீங்கி உங்களோட வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமையப் போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுங்க. நீங்கள் கால் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக நீங்கள் மகர ராசி அன்பர்களாக இருந்தால் உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது மகர ராசி அன்பர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். அதே மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். All views, thank you.